ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த குழம்புக்கு வந்து நீங்களே என்ன பேர் வேணுமோ வச்சுக்கோங்க. ஆனால் இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 2 தேங்காய் சீல் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து 3 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன் சின்னதாக. அப்புறம் வந்து 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு வெங்காயத்தை மட்டும் இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். பூடு ஒரு 3 பல் பூடு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் முதல்ல வந்து இந்த தேங்காய் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். அடுத்து வந்து அந்த ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் எல்லாம் நல்லா செவந்து வந்ததும் இன்னொரு வெங்காயம் வச்சுருந்தோம்ல, அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி எடுத்து வச்சுருந்தோமா, அதை கட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் வந்து பச்சை மிளகா முழுசாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் கட் பண்ணி சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்தது நான் வந்து மீன் குழம்பு பொடி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோடு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தேங்காய் வந்து கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் போல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்போ வந்து இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து புளிக்கரைசல் இருந்தால் புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து புளி பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இந்த குழம்பு இறக்கணும்னா அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.